இன்னும் டிஎன்ஏ பரிசோதனைக்கு வராதது ஏன்? ஜாய் கிறிஸ்டல்லா ஒரு முக்கிய ஆதாரத்தை வெளியிட்டிருக்காங்க. நான் ஜாய் கிறிஸ்டல்லாவை தன்னிச்சையான திருமணம் செய்து கொண்டதாக ஒருபோதும் அக்செப்ட் பண்ணலை அப்படின்னும் டிஎன்ஏ பரிசோதனைக்கு தயாருன்னும் அறிக்கை வெளியிட்டிருக்காரு madhampatty rangaraj. ஏன் இன்னும் பரிசோதனைக்கு வரலன்னு ஜாய் கேள்வி எழுப்பியதோடு முக்கிய ஆதாரத்தையும் வெளியிட்டிருக்காங்களாம். சமூக வலைதளங்களில் அதிகமாக பரபரப்பாக சமீபத்தில் பேசப்படக்கூடிய விஷயம்னா அது madhampatty rangaraj மற்றும் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிஸ்டல்லா அவர்களுடைய இரண்டாம் திருமண சர்ச்சை தான். மாதம்பட்டி ரங்கராஜின் இரண்டாவது மனைவி ஜாய் கிறிஸ்டல்லா அண்மையில் தன்னை madhampatty rangaraj திருமணம் செய்து கர்ப்பமாகிட்டாரு, ஏமாற்றி விட்டுட்டாரு அப்படின்னு எல்லா உண்மைகளையும் வெளிப்படையாக பேசியிருந்தாங்க. ஆனால் பலர் ரங்கராஜை சமூக வலைதளங்களில் கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. முதல் மனைவி இருக்கும்போதே madhampatty rangaraj இரண்டாம் திருமணம் செய்தது இவர் முதல் மனைவி உள்பட குடும்பத்தினர் அனைவருக்கும் தெரியும்னும், ஜாய் தன் குடும்பம் நியாயம் தனக்கு இருக்குது, அதாவது தன் குழந்தைக்கு நியாயம் வேணும் அப்படின்னு போராடி வந்தது எல்லாருக்கும் தெரிஞ்சதான். இந்த நிலையில் ஜாய் கிறிஸ்டலாவை தான் திருமணம் செய்து கொண்டதை madhampatty rangaraj அக்செப்ட் பண்ணிக்கிட்டதாக தகவல்கள் வெளியாகி சமீபத்தில் வைரலாச்சு. அதைத் தொடர்ந்து அதற்கு மறுப்பு தெரிவித்ததும் தன்னை மிரட்டி திருமணம் செய்து கொண்டதாகவும் டிஎன்ஏ பரிசோதனைக்கு நான் தயார் அப்படின்னும் madhampatty rangaraj அறிக்கை வெளியிட்டது சமூக வலைதளங்களில் பெரிய சர்ச்சையை கிளப்புச்சு. இந்த நிலையில் குழந்தை பிரசவித்து ஒரு சில வாரங்கள் கூட கடக்காத நிலையில் மீண்டும் நியாயம் கேட்டு சமூக ஊடக பக்கத்தில் ஜாய் பதிவுகளை வெளியிட்டு வராங்க. இந்த நிலையில் தற்போது madhampatty rangaraj டிஎன்ஏ பரிசோதனைக்கு தயார் அப்படின்னு அறிக்கை விட்ட போதும் அதற்கு இதுவரையில் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாதது ஏன் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறதோட ஜாய் 5 மாத கர்ப்பிணியாக இருக்கும்போது அது என் குழந்தை, எனக்கும் பொறுப்பும் கடமை இருக்குது அப்படின்னு ஜாய் அனுப்பிய குறுஞ்செய்தியை வெளியிட்டிருக்காரு. குறித்த பதிவு தற்போது சமூக வலைதளங்களில் கவனம் பெற்று வந்துட்டுருக்கு. என்னடா இது இப்படியெல்லாம் செஞ்சுட்டு எதற்காக இப்படியெல்லாம் அவர் சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி எல்லோருமே கேட்டு வந்துட்டுருக்காங்க. உண்மையாகவே இருந்தது அப்படின்னா இதில் எல்லோரும் ரொம்ப கவலைப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது ஸ்ருதி அவர்களினுடைய குழந்தையை பற்றியும் அதே போல் ஷெல்லா அவர்களினுடைய குழந்தையை பற்றியும் தான். என்ன நடக்க போகுது, இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறாரு மாதம்பட்டின்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.